ஒரு ஆணுக்கு தாய் வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய இளமை காலம் காலி, சகோதரி வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய பாசம் காலி, காதலி வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய நிம்மதியே காலி, மனைவி வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய பிறவியே காலி. மனைவியிடம் தோற்பவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். மனைவியிடம் அன்பால் வெற்றி பெறுபவன் வாழ்க்கையில் சொர்க்கத்தை காண்கிறான். மாறாக மனைவியை அடக்குபவன் வாழ்க்கையிலும் பிறவியிலும் தோற்று மடிகிறான். ஆக அன்னையை கடைசி வரை அன்பால் அரவணைப்போம், மனைவியை கடைசி வரை சுவாசிப்போம். ஒரு காலத்தில் தன் இஷ்டத்துக்கு சாப்பிட்டு வளர்ந்தவள் தான் இன்று கிடைத்ததை சாப்பிட்டு ஓரளவுக்கு அரைகுறையாக பசியாறிக் கொள்கிறாள் அம்மாவாக, மனைவியாக. ஒரு காலத்தில் தன் இஷ்டத்துக்கு செலவு செய்து ஊர் சுற்றியவர் தான் இன்று இருப்பதை வைத்து வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்பாவாக, கணவனாக. ஒரு ஆணுக்கு ஒரு ஆணுக்கு தாய் வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய இளமை காலம் காலி, சகோதரி வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய பாசம் காலி, காதலி வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய நிம்மதியே காலி, மனைவி வாய்க்கவில்லை என்றால் அவனுடைய பிறவியே காலி. மனைவியிடம் தோற்பவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். மனைவியிடம் அன்பால் வெற்றி பெறுபவன் வாழ்க்கையில் சொர்க்கத்தை காண்கிறான். மாறாக மனைவியை அடக்குபவன் வாழ்க்கையிலும் பிறவியிலும் தோற்று மடிகிறான். ஆக அன்னையை கடைசி வரை அன்பால் அரவணைப்போம், மனைவியை கடைசி வரை சுவாசிப்போம். ஒரு காலத்தில் தன்